Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான juicy and spicy honey chicken தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் முந்நூறு கிராம் சிக்கன் எடுத்துக்கிறேன். அதை மேரினேட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து சால்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இது நல்லா வந்து ஊறட்டும்னு அப்படியே ஊற வச்சிடலாம். நல்லா வந்து மேரினேட் பண்ணிவிட்டு. ஸோ இப்போ வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ வந்து கடாயில் வந்து எண்ணெய் வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சிக்ஸ் டீஸ்பூன் வந்து நான் கார்ன்ஃப்ளோர் மாவு எடுத்துக்கிறேன். அதை வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ முந்நூறு கிராம் சிக்கனுக்கு ஒரு சிக்ஸ் ஸ்பூன் வந்து நான் வந்து கார்ன்ஃப்ளோர் மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஆட் பண்ணதுக்கப்புறம் எண்ணெய் வந்து கடாயில் சூடாயிடுச்சு. ஸோ நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த சிக்கன் எல்லாத்தையும் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ஸோ நான் அப்படி தாங்க பொரித்து எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம பொரித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கடாயில் வந்து மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பூண்டு பல் இருக்கு இல்லையா, அதை வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பூண்டு பல்லை வந்து வதக்கி விட்டிங்கன்னா அது வந்து ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. ஸோ இது நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து இதில் நம்ம என்னென்ன சாஸ் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இதில் நான் வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஸோ ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸ் ஆட் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் வந்து சில்லி சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹனி வந்து ரெண்டு ஸ்பூன் நான் வந்து ஆட் பண்ணுறேன். உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் அதிலே ஹாஃப் ஸ்பூன் உப்பு போட்டேன். அதனால் இதில் ஒரு தேவை கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன் உப்பு. கொஞ்சம் வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வினிகர் வந்து ஒரு டூ ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இது வந்து அடுப்பை வந்து ஸ்பீடாக வச்சு நல்லா கொதிக்கணும். பபுள்ஸ் வந்துடுற மாதிரி நல்லா கொதிக்கிற வரைக்கும் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஆல்ரெடி பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க நல்லா.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி இதிலேயே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான honeychicken வந்து ரெடி ஆகிடும். பார்க்கவே வந்து சாப்பிட்ணும் போல் தோணுதில்லை. ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் எல்லாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து ட்ர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
வேலையோட போனா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.